ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் நீச்சம் அடைந்து இருக்கார். நீச்சத்தை பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ நீச்சமடைந்த ராசியில் வக்ரகதியில் போகிறார். வக்ரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சூரிய பகவானின் ஈர்ப்பு சக்தி. சூரிய பகவான் அப்படியே பின்னாடி இழுப்பார் சில கிரகங்களை. குரு, சனி பகவான், செவ்வாய், இந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. புதனுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் அஸ்தமனம் உண்டு, செவ்வாய்க்கும் அஸ்தமனம் உண்டு, சுக்கிரனுக்கு அஸ்தமனம் உண்டு. அந்த மாதிரி இழுக்கக்கூடிய வகையில் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்குது. சூரிய பகவான் அப்படியே இந்த செவ்வாய் பகவானை இழுக்கிறார். அதனாலே அப்போ இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் அடைந்த கதியில், நீச்சம் வேற வக்ரம் வேற, அவர் அந்த மாதிரி கதியில் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவர் நேர்கதிக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைவார். இப்போ இது வரைக்கும் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு அப்படியே போகிறார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். அவ்வளோ ஸ்பீடாக வக்ரத்தில் போகிறார் பின்னாடி. அதுக்கப்புறம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வருவார். இந்த தடவை மட்டும் செவ்வாய் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு 2-3 ராசியில் இருக்க போகிறார். கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் அப்படியே போயிட்டு போயிட்டு வரப்போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்பர்களுக்கும் எங்களோட நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாயிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அடியேன்னு சொன்ன பரிகாரத்தை செஞ்சதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிது. அது எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னை அணுகிறீங்க, சந்தோஷம். அதே சமயம் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி 3/12/2024 முதல் 17/1/2024 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து வக்ரகதியில் போகிறார், பின்னோக்கி நகர்கிறார். 3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் அவர் அப்படியே பின்னாடி வர்றார். 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் குருவின் புனர்பூசம் 4ஆம் பாதம், குருவோட நட்சத்திரம் தான், 4ஆம் பாதத்தில் அவர் அப்படியே பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுறார். இதுதான் இந்த செவ்வாய் பகவானின் கடக ராசியில் உள்ள, அதாவது நீச்சமடைந்த ராசியில் உள்ள வக்ரகதி. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின், அதுவும் நீச்சமடைந்த செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. அட போங்கப்பா, நீச்சமடைஞ்சதே பெரிய விஷயம், இதில் வக்ரம் வேறையா அப்படின்னு நீங்கள் அழுத்துக்கிறீங்க. கரெக்டாக என்ன பண்ணுறது? ஏன்னா அந்த இடத்துல தான் அவர் வந்து நீச்சமடைஞ்சு உட்காந்துருக்கார். இந்த நேரத்தில் சூரிய பகவான் அப்படி பின்னாடி இழுத்தா அவர் என்ன பண்ணுவார்? வக்ரகதியில் தான் இருக்கணும். அப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எங்கே நீச்சம் அடைஞ்சிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில். அஷ்டமஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சது பரவாயில்ல, 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் தான், ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனாலும் மனசில் கிளேசம் இருக்குது, குழப்பம் இருக்குது, டென்ஷன் இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனை, உத்தியோகத்துலேயும் வேலை பவர் ஜாஸ்தியாக இருக்குது, நம்ம வேலை பலு. அதுவும் இல்லாமல் சில பேருக்கு வேலை போயிடுது, வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, கிடச்சிருக்கு. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே இதுதான். என்னென்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, விரையாதிபதி. நீங்கள் கோவில்களுக்கெல்லாம் நிறைய செய்வீங்க, அந்த புண்ணியமே உங்களுக்கு சேரும். இங்கே எதையோ ஒன்று பார்ப்பீங்க, எந்த ஒரு கோயிலுக்கு போவீங்க, ஆனால் இங்கே விளக்கேற்றுறது கூட இது என்ன இல்லையே, இங்கே கொஞ்சம் எண்ணெய் வாங்கி கொடுக்கலாமேன்னு நினைப்பீங்க. அதுவே உங்களுக்கு நினைப்பே உங்களுக்கு பெரிய விஷயம். அதை நீங்கள் செயல்படுத்தும் போது அதுக்குண்டான ஒரு உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பஞ்சமாதிபதி ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குரு மகான்களோட ஒரு தொடர்பு உங்களுக்கு இருக்கும், மனசுலேயே இருக்கும். காஞ்சி மகா பெரியவர், ஷீரடி சாய்பாபா, குருமகான் ராகவேந்திர சுவாமி, இந்த மாதிரி இல்லைன்னா சேஷாத்ரி சுவாமிகள், அது இதுன்னு நிறைய பேர், ரமண மகரிஷி சொல்லிகிட்டே போகலாம். அந்த மாதிரி உங்களுக்கு மனசில் ஒரு இது இருக்கும், ஆன்மீக எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் உங்களை உயர்வடை வைக்கிறது. அந்த வகையில் இவர் அஷ்டமஸ்தானத்தில் நீச்சமடைஞ்சவர் இப்போ வந்து வக்ரம் வேறு அடைகிறார். 3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் 2, 3 குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர கல்ல வக்ரகதியில் அப்படி வரார், ரிவர்ஸில் அப்படியே வரார். அப்படிப்பட்ட நேரத்தில் தனவரவு உங்களுக்கு தாமதப்படலாம். சில பேருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வரத்துக்கு கொஞ்சம் காலம் தாமதம் ஆகலாம். என்ன ஒன்று, நீங்கள் அப்ளிகேஷனாக கொடுத்துருவீங்க, எனக்கு இந்த மாதிரி இன்க்ரிமெண்ட்டு இந்த நேரத்துலேருந்து வரணும் அப்படின்னு சொல்லி, அந்த சைன் பண்ணுற அத்தாரிட்டி, சாங்ஷன் ஆஃபீஸர் திடீர்னு ஒரு மாதம் லீவில் போயிடுவார்.
கரெக்டாக உங்கள் ஃபைல் அங்கே போய் மேலே உட்காரும்போது அவர் ரிலீவில் போயிடுவார். அடுத்து வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பொறுப்பு, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ நான் எடுக்க மாட்டேன், அவர் வரட்டும் பார்க்கலாம். இதுதான் இந்த மாதிரி காலதாமதமாகும். கவலைப்பட வேண்டாம், அப்படியே போயிட்டுருங்க. காலம் கனிந்து வரும். சரியா? இந்த நேரத்தில் தைரியமும் குறையும். அந்த தைரியத்தை நம்ம தான் பூஸ்ட் பண்ணிக்கணும், அப்படியே கொண்டு வந்துக்கணும். அதேமாதிரி முயற்சிகள், சில முயற்சிகள் உங்களுக்கு வேஸ்ட்டாக போகலாம். அது நெல்லுலேயே பார்த்திங்கனாலே பதர்னு சொல்லுவாங்க. நிறையா நெல் வந்து மணி இருக்காது, அது பதர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது போது நமக்கு சில முயற்சிகள் சாதகமாக இல்லைனாலும் சாதகப்படுத்திக்கணும். சாதகப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும். அதன் மூலமாக ஒரு உயர்வை நம்ம பெறணும். உத்தியோகத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு அதாவது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிற ஒரு அமைப்பு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் சாதாரணமாக உத்தியோகத்தில் ஒரு உயர்வு அடையிறோமோ இல்லையோ திருப்தி வேணும்னு பண்ணுவீங்க. கண்டிப்பாக அதுவே உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. முக்கியமாக அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு திருப்பம் கண்டிப்பாக கிடைக்கும். தனுசு ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு திருப்பம் கிடைக்கும். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகளின் மூலம் சில குழப்பங்கள் இருக்கும். அதுவும் இந்த இளைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு சில டென்ஷனை கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும். அதனாலே 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் நட்சத்திரமான புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் ரிவர்ஸில் வர்றார். அப்போ உங்கள் ராசிநாதனோட இதில் வரார் அப்படிங்கும்போது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயம் சுகாதிபதி அப்படிங்கிறதுனால சுகங்களுக்கு உங்களுக்கு குறைவு இருக்காது. ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு டக்குன்னு அமையும். அதன் பதிலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக, முன்னெச்சரிக்கை. ஒன்று என்ன முன்னெச்சரிக்கை அப்படின்னா கரெக்டாக இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வெளியூருக்கு போகிறீங்க, ட்ரெயின் டிக்கெட்டு அது இது எல்லாம் கரெக்டாக எடுத்துன்னு போகணும். அவசர கதியில் நம்ம போயிட்டு ட்ரெயின் டிக்கெட் எடுத்துன்னு போகாமல் இருந்தால் டென்ஷன். ஆனால் இப்போ தான் எல்லாம் இதில் வந்துடுது, மொபைலில் ஈஸியாக எடுத்துக்கலாம். இருந்தாலும் மொபைலில் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா மறந்து போய் டிக்கெட்டையும் மொபைல் எல்லாத்தையும் மறந்து வச்சுட்டு போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? இந்த அவசரம் தான் வேண்டாம், கவனம் வேண்டும். சரியா? மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அதுவும் மூத்த வயது 60 வயசுக்கு மேலே 50 வயசுக்கு மேலேனாலே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதுமாதிரி வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். உறவினர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனம் அப்படின்னா என்ன? நம்ம பேசுகிற வார்த்தைகள் தான் சுவாமி எல்லாமே. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நடந்துட்டோம்னாலே பிரச்சனை. நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கும்போது தான் பிரச்சனை. நமக்கும் மேலே ஒருவனடா அப்படின்னு நினச்சி போயிட்டே இருக்கணும். அந்த வகையில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பரிகாரமாக என்ன பண்ணணும்? வியாழக்கிழமை வியாழக்கிழமை கந்த சஷ்டி கவச்சம் சொல்லுங்க. தினந்தோறும் சொல்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் வியாழக்கிழமை மஸ்ட்டு, கண்டிப்பாக ஒரு ஸ்நானம் முடித்தோன்னே வந்து அழகாக சொல்லுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னதானம் பண்ணுங்க. ஒரு 3 பேருக்கு, வெறும் 3 பேருக்கு ஒரு டிஃபன் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா சாப்பாடு.
அதை வாங்கி கொடுங்க. அற்புதம். முடியலையா உங்கள் ஆஃபீஸ்லேயே இருக்கிறவங்களுக்கு ஒரு 3 பேருக்கு வாங்கி கொடுத்துருங்க, அவ்வளோதான். யாருக்கோ கொடுக்கணும், அவ்வளோதான். வயிறு ரொம்பணுங்க. ஏழைக்கு மட்டும்தான் வயிறு இருக்கா? அனைவருக்கும் வயிறு உண்டு. பணக்காரனுக்கு மட்டும்தான் வயிறு இருக்கா? கிடையாது, எல்லாருக்கும் வயிறு உண்டு. ஸோ வயிறு திருப்தி அடைஞ்சாலே போதும். ஸோ அன்னதானம் பண்ணுங்க. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்கள் பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் நீச்சமடைந்து இப்பொழுது இந்த வக்ரகதியில் 46 நாட்களும் அற்புதமான ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.